இதுதாங்க நம்மளோட இதயம். இந்த இதயம் இல்லைன்னா நம்மளால இயங்கவே முடியாது. ஆனால் இதை வந்து நிறைய பேர் பத்திரமா பார்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க. நிறைய பேஷண்ட் வருவாங்க, டாக்டர் எனக்கு வந்து BP இருக்குன்னு சொன்னாங்க, நான் 2 months தான் மெடிசன் எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் விட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஆனால் மெடிசன் ப்ராப்பராக எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா பிபினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதயம் இருக்கு இல்லையா, இது வந்து வேகமாக சுருங்கி விரியுது இல்லையா, அந்த கவுண்ட்டை தான் நம்ம பிபின்னு சொல்கிறோம். ஹை பிபினா அது வந்து அதிக வேகமாக வந்து சுருங்கி சுருங்கி விரியுது. அப்போ சுருங்கி சுருங்கி விரியும் போது இதயத்தினோட தசைப்பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து சீக்கிரமாகவே செயலிழந்துரும். அதனால் இதயத்துக்கு பாதிப்பு ஏற்படும். அதே போல் இது வேகமாக துடிக்கிறதுனால இது வழியாக போகக்கூடிய ரத்த குழாயில் இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய ப்ரெஷர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையில் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டு பக்கவாதம் வர்றதுக்கான சான்ஸும் இருக்குது. நீங்கள் டேப்லெட் எடுக்கலைன்னா பிரச்சனை இல்லைங்க, ஆனால் உங்கள் BP நார்மலாக இருக்கா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணாங்க. இல்லை அப்படின்னா நார்மலாக இருக்கிற மாதிரி டயட்டு, நல்ல தூக்கம், ஒர்க் அவுட்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும்.